அநீதி செய்கிறவன் அநீதி அநீதி செய்யட்டும், அவனவனுடைய செய்யத்தக்கதான பலன் என்னோடு கூட சீக்கிரத்தில் வருகிறது என்று இயேசு கிறிஸ்து நியாய தீர்ப்பு குறித்து சொல்லி இருக்கிறார். ஆம் அன்புக்குரியவர்களே, தேவனுடைய நியாய தீர்ப்பு வெளிப்படுகிற காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பாவம் பூமியிலே தண்ணீரை போல ஆறை போல புரண்டு ஓடிக்கொண்டு இருக்கிறது. எந்த பக்கம் எந்த திசையில் திரும்பினாலும் பாவம் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டு இருக்கிறது. ஒரு பக்கம் ஆங்காங்கே மதுபான கடைகளும் கஞ்சா விற்பனையும் அமோகமாய் நடந்து கொண்டிருக்கிறது. செல்போனிலே பாவங்கள் கையிலே செய்யும்படியாக வந்துவிட்டது. வாலிப பிள்ளைகள் செல்போனை கேட்கிறார்கள். அப்படி கொடுக்காவிட்டால் தாய் தகப்பனை திட்டுகிறார்கள், அடிக்கிறார்கள், அல்லது தன் உயிருக்கே கேடு விளைவித்துக் கொள்கிறார்கள். இப்பேற்பட்டதான பொல்லாத உலகம் சீர்கெட்டு போய் கொண்டிருக்கிற இந்த பொல்லாத உலகத்திலே உங்கள் ஆத்துமாவை ரட்சித்துக் கொள்ள வேண்டும் என்றால் உங்கள் ரட்சிப்புக்கு பாத்திரராக இருக்கிற உங்கள் ஆத்துமாவை நரகத்திலிருந்தும் பாவத்திலிருந்தும் ரட்சிக்கும்படியாக ரட்சகராக இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் வருடத்துக்கு முன்பதாக உனக்காக எனக்காக சிலுவையில பலியாகி தன் ஜீவனை இந்த உலகத்துக்கு கொடுத்து தன் ரத்தத்தை இந்த பூமியில சிந்திருக்கிறார். அவர் ரத்தமே நம்முடைய பாவங்கள் நீக்கி சுத்திகரிக்க போதுமானதாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நாம் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய கையின் கிரையினாலே ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் அநேகருக்கு தான தர்மங்களையும் உதவி பண உதவிகளை செய்வதனாலோ அல்லது ஒரு குடும்பத்தையோ ஒரு மாணவனை ஒரு பிள்ளையையோ நீங்கள் தத்தெடுப்பதினாலோ அல்லது ஒருவரை படிக்க வைப்பதினாலோ பரலோகம் போய்விட முடியாது. அப்படி இந்த பூமிக்குரிய நற்காரியங்களினாலே நாம் பரலோகம் போவோமானால் பரலோகத்தின் தேவன் இந்த பூமியிலே இறங்கி வந்து மரித்தது வீணா இருக்கும் என்று சத்தியவசனம் சொல்லுகிறது. பரலோகத்தின் தேவன் மனுஷனுடைய பாவத்தை பார்க்க கூடாதபடி அந்த பாவத்தை நிவர்த்தி செய்யும்படியாக மகிமையை துறந்தவராய் இந்த பூமியிலே இறங்கி வந்து உனக்காக எனக்காக தன் ஜீவனை சிலுவையில் ஒப்பு கொடுத்தார் என்று சத்தியவசனம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், தன் நண்பனுக்காக ஜீவனை கொடுக்கிறதை காட்டிலும் மேலான அன்பு ஒன்றும் இருக்க முடியாது என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். ஆம் அன்புக்குரியவர்களே, ஒருவேளை உன் கணவன் உனக்காக மரிப்பாரா? முடியாது. ஒருவேளை மனைவியானவங்க தன் கணவனுக்காக ஜீவனை கொடுக்க முடியுமா? முடிய முடியாது. ஆனாலும் இயேசு கிறிஸ்து எதற்காக மரித்தார் என்றால் பரிசுத்த பலி இந்த பூமியிலே சிந்தப்பட வேண்டும், பரிசுத்த ரத்தம் இந்த பூமியிலே சிந்தப்பட வேண்டும். உன்னுடைய ரத்தமோ என்னுடைய ரத்தமோ நம்முடைய பாவத்தை சுத்திகரிக்க முடியாது. பரிசுத்தமான இயேசு கிறிஸ்து ரத்தமே இந்த பூமிக்காக சிந்தப்பட்டு இருக்கிறது. ஆம், ஆட்டின் ரத்தமோ காளையின் ரத்தமோ கோழியின் ரத்தமோ அல்ல, அல்லது பொன்னினாலும் அல்லது விலையேறப்பெற்ற பணத்தினாலும் இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியாது. இந்த ரட்சிப்பு இலவசம். ரட்சகராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை ரட்சித்து ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஜெபம் இலவசம். ஜெபிக்க விருப்பப்பட்டு இடத்துல வாங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.